சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கு? குறிப்பா சிம்ம ராசிக்காரங்கன்னா ரொம்ப பயந்து போயிருக்காங்க சார். ஸோ அவங்களுக்கு இந்த வருஷம் எப்படி சார் இருக்கு?
சிம்ம ராசியை பொறுத்தளவுக்கு பயந்து போகிறோம் அப்படிங்கிறத விட இன்னும் கொஞ்சம் பய உணர்வு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கக்கூடியது. தேவையில்லாத தடுமாற்றங்களை தனக்குத்தானே ஏற்படுத்திக்கிறது. இந்த மாதிரியான சூழல் கொஞ்சம் அதிகமாக வந்துட்டுருக்கோம் அப்படிங்கிறது தான் உண்மை. இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு ஆரம்பிக்கக்கூடிய அந்த நேரத்தில் வந்து சிம்ம ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் அஞ்சாம் இடம் பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால பொதுவாகவே பிள்ளைகளுடைய கல்விக்காக, பிள்ளைகளுடைய முன்னேற்றங்களுக்காக பெத்தவங்க அதிகமாக சிரமப்படக்கூடிய, அதிகமாக உழைக்கக்கூடிய, அவங்களுடைய வாழ்க்கைக்கு அவங்க எடுக்கிற அக்கறையை விட பெத்தவங்க எடுக்கக்கூடிய அக்கறை அதிகமாக இருக்கக்கூடிய சூழல் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆரம்பத்தில் இருந்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஜீவன ஸ்தானத்தில் வந்து குரு பகவான் இருக்கிறதுனால அதாவது உத்தியோகத்தில் வந்து கொஞ்சம் மதிப்பு கிடைக்கிறது. ஒரு சில பேருக்கு உத்தியோகத்தில் மாறுதல் கிடைச்சிட்டு இருந்தால் கூட அதில் கொஞ்சம் ஆறுதல் இருக்கக்கூடிய சூழலும் இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக புத்தாண்டு ஜனனமாகக்கூடிய அந்த நாளிகையில் வந்து ஏழாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறதுனால திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இது நாள் வரையில் இருக்கக்கூடிய தடை இருக்கும் இல்லையா, அந்த தடைகள் விலகக்கூடிய சூழல் அதிகமாக வந்துகிட்டு இருக்கும் ஒன்று. அதே மாதிரி திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து நல்ல இடத்துல திருமணம் நடக்கக்கூடிய, படித்த மாப்பிள்ளை அப்படிங்கிறத விட பிடித்த மாப்பிள்ளை பெண்களுக்கு கிடைக்கக்கூடிய, அதே மாதிரி கஷ்டப்பட்ட பொண்ணு அப்படிங்கிறத விட இஷ்டப்பட்ட பொண்ணு அமையக்கூடிய, உங்களுடைய தியாகத்துக்கு தகுந்த யோகங்களை சந்திக்கக்கூடிய நல்ல நல்ல வாய்ப்புகளை புத்தாண்டு ஆரம்பம் கொடுக்கும். இவ்வளவு நல்லது இருந்துகிட்டு இருந்தால் கூட உங்களை அறியாமல் ஒரு பயம், இனம் புரியாத மனோ பயம் அப்படிங்கிறது உங்களுடைய அடிமனசில் இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறதையும் மறுக்க முடியாது. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய இந்த சனி பகவான், அதாவது புத்தாண்டு ஆரம்பத்தில் வந்து சனி பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால கணவனாக இருந்தால் மனைவிக்கு மருத்துவ செலவு, மனைவியாக இருந்தால் கணவருக்கு மருத்துவ செலவு அப்படிங்கிற ஒரு செலவுகள் இருந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரி செலவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு கூட தனகாரகன் குரு பகவான் சாதகமாக இருக்கிறதுனால சின்ன சின்ன வருமானங்களும் வந்துகிட்டு இருக்கும். இந்த மாதிரியான சுமாரான பலன்கள் புத்தாண்டு கிரக நிலைப்படி இருந்துகிட்டு இருந்தால் கூட இதே புத்தாண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூன்று கிரகங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷத்தில் வந்து அதாவது நான்கு கிரகங்கள் பயிற்சியாகக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருக்குது. இடமாற்றம் ஏற்படக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருக்குது. அதில் வந்து சனி பகவானுடைய பயிற்சி இருந்துகிட்டு இருக்குது, ராகு பகவான் பயிற்சி, கேது பகவான் பயிற்சி, குரு பகவான் பயிற்சி. இந்த மாதிரியான நான்கு கிரகங்கள் வருட கோள்கள் என்று சொல்லக்கூடிய இந்த நான்கு கிரகங்களும் வந்து முறையே மார்ச் மாதமும் மே மாதமும் இடப்பெயர்ச்சி ஆகிறதுனால கண்டிப்பாக சாதகமற்ற சூழல் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத உண்மை. பொதுவாகவே சனி பகவான் சிம்ம ராசிக்கு அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்துக்கு வர்றதுனால அஷ்டம சனி அப்படிங்கிறது ஆரம்பமாகிறதுனால இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதத்துக்கு மேலே மன கவலைகளும் சஞ்சலங்களும் தேவையில்லாத சங்கடங்களும் இந்த உலகத்தில் யாருக்கு உதவி செய்கிறீங்களோ அவங்க மூலமாகவே உங்களுக்கு வந்து அவமானம் ஏற்படக்கூடிய சூழல், இந்த மாதிரியான அமைப்புகள் வந்து அதிகமாக இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது மறுக்க முடியாது ஒன்று. இருந்தாலும் இதே குரு பகவான் வந்து பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் இந்த வருஷம், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதத்தில் உபஜய லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்துக்கு வர்றதுனால பண வருமானங்கள் அப்படிங்கிறது அதிகமாக வந்துட்டு இருக்கும். எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் எவ்வளவு கவலை இருந்தாலும் பணம் இருந்துன்னு வைங்களே, நம்ம ஓரளவு சமாளிக்க முடியும், அல்லது மன தைரியம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி அஷ்டம சனி அப்படிங்கிறது கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தால் கூட குரு பகவான் பணம் கொடுக்கறதுனால உங்களுக்கு வந்து இந்த சமூக வாழ்க்கையில் வந்து சந்தோஷமான சூழல்களை ஆங்காங்கே காண முடியும். அனுதினமும் அப்படிங்கிறத விட ஆங்காங்கே சந்தோஷங்கள் தென்படக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறத உறுதியாக நம்பலாம். அதே மாதிரி சிம்ம ராசியை பொறுத்தளவுக்கு ராகு பகவானுடைய நிலைமை பார்த்தோம் அப்படின்னா இப்போதைக்கு எட்டாம் இடத்துல இருந்து விபத்துக்களை கொடுக்கக்கூடிய இந்த ராகு பகவான் மே மாதத்தில் ஏழாம் இடத்துக்கு வர்றாரு. அப்போ என்ன ஆகும்? எதிர்மறையான திருமணம், திருமண வயசு வந்து திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களை தள்ளி போட்டவங்களுக்கு திடீரென்று திருமணம் பண்ண வேண்டிய நிர்பந்தம் ஏற்படக்கூடிய சூழலை கொடுத்துக்கிட்டு இருக்கும். காதல் காதல் அப்படிங்கிற விஷயத்தில் கலகலப்பாக சுற்றிக்கிட்டு இருந்தவங்க கண்டிப்பாக கால் கட்டு போடக்கூடிய கல்யாணம் அப்படிங்கிற விஷயத்துக்கு நிர்பந்தப்படுத்தக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. இருந்தாலும் இந்த கேது பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு வர்றதுனால தேவையில்லாத குழப்பம், அதாவது நல்லவங்களை வந்து கெட்டவங்களா நினைக்கிறது, கெட்டவங்களை வந்து நல்லவங்களா நினைக்கிறது, கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரியான ஒரு சூழல் அதிகமாக வந்துட்டு இருக்கிறது. இந்த மாதிரியான சூழல்களும் இந்த வருஷத்தில் அதிகமாகவே வந்துட்டு இருக்கும். எப்படி பார்த்தாலும் சனி பகவான் உங்களுக்கு சஞ்சலத்தை கொடுத்தாலும் குரு பகவான் குதூகலத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அதாவது சஞ்சலங்களும் சந்தோஷங்களும் கொடுமைகளும் குதூகலமும் கலந்த ஆண்டாகத்தான் அமையும்.
Super sir. சிம்மராசி பெண்களுக்கு எப்படி சார் இருக்கு?
சிம்மராசியை சேர்ந்த பெண்களுக்கு, அதாவது நன்மையான பெண்கள், நல்ல பெண்களுக்கு தேவையில்லாத தொல்லைகள் வரக்கூடிய ஆண்டாக இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துட்டு இருக்கணும். நான் அடிக்கடி சொல்லுவேன் இல்லைங்களா, நீங்கள் எவ்வளவு நல்லவராக இருந்தாலும் இந்த கலிகாலத்துக்கு போதாது. நல்லவராக இருக்கிறோம் அப்படிங்கிறத விட அதிகபட்சம் வல்லவராக இருக்கணுங்கிற விஷயத்தை புரிந்து கொள்ளக்கூடிய வருடமாக தான் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருந்துகிட்டு இருக்கோம். அரசியல் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அதிரடியான தேவையில்லாத அவமானம் ஏற்படக்கூடிய அல்லது பதவி பறிபோகக்கூடிய சூழல் இருக்கிறதுனால எல்லா விஷயங்களிலும் கவனமாக இருக்கிறது நல்லது. பேச்சு சம்மந்தப்பட்ட விஷயங்களை மூலதனமாக வச்சுக்கிறவங்க பேச்சு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பகலில் பார்த்து பேசு, அந்தியில் அதுவும் பேசாதன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பேச்சு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து கவனம் அப்படிங்கிறத உயிர் மூச்சாக வச்சுக்க ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமை.
Super sir. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பெண்கள் எப்படி இருக்கணும் அண்ட் வந்து பொதுவாக சிம்மராசிக்காரர் ஆண்களுக்கு வந்து எப்படி இருக்கு அப்படிங்கிற சிறப்பான பலன்கள் நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்பவே நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இந்த புத்தாண்டு சிறப்பு நிகழ்ச்சி ரொம்பவே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நம்புறேன். இதே போல நம்ம நிகழ்ச்சியை பார்க்குறவங்க உங்களில் சில பேர்த்துக்கு தன்னுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருக்கும். அப்படி உள்ளவங்க கீழே ஸ்க்ராலில் போகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த number only for the appointment.